Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே வைகை அணை வாய்க்காலின் குறுக்கே பாலம் கட்ட 25 ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து கிராம மக்கள் எதிர்பார்த்து காத்துள்ளனர். வைகை அணையில் இருந்து மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு பாசனத்திற்காக நீர் கொண்டு செல்ல வாடிப்பட்டி அருகே வாய்க்கால் வெட்டப்பட்டது. இதனால் கோயில் திருவிழாவின் போதும் விவசாய நிலம் சுடுகாட்டுக்கும் 10 கிலோமீட்டர் சுற்றிச் செல்லும் நிலை உள்ளதாக கூறும் மக்கள் பாலம் கட்டித்தர வேண்டும் என மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கால்வாயில் நாங்களும் 25 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோம், ஒரு பாலம் கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாவது, நாங்கள் சாமி சோடிச்சு சித்திரத்தலாவுக்கு அந்த பக்கம் கொண்டு போய் சாமியை சோடிச்சு இந்த பக்கம் வர்றோம். ஆணு பொண்ணெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கய்யா. ரெண்டாவது, ஒரு புறவை இறந்தாலும் கூட அதை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். அதனால நீங்கள் விவசாயம் வந்து ஒரு 1000 ஏக்கர் இருக்குது, நெல் புல்லு கொண்டு வர முடியல, ஒரு மாடு கொண்டு போக முடியல, ரொம்ப தவியாக தவிக்கிறேன். நீங்கள் எங்களுக்கு ஒரு பாலம் கட்டி கொடுத்தா எங்களுக்கு நல்லதுங்கய்யா.
விவசாய நிலத்துக்கு தண்ணீர் பாய்ச்ச பாசன கால்வாய் மீது அமைக்கப்பட்ட இரும்பு கம்பி மீது தற்காலிகமாக விவசாயிகள் நடந்து செல்கின்றனர். இதுவும் ஆபத்து என்பதால் துரிதமாக பாலம் கட்டித் தருவதே தீர்வாகும் எனவும் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.